அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் Astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ராஜயோகம் யாருக்கு? ராஜயோகம் என்றால் ராஜாவாகும் யோகம் இல்லை, அதாவது ராஜா ஆகும் யோகமும் உண்டுதான். காலதேச வர்த்தமானப்படி அவரவருடைய இனத்திற்கோ அல்லது ஒரு குழுவிற்கோ தலைவராகுதல் அல்லது மிகப்பெரிய புகழை அடைதல் அல்லது மிகப்பெரிய செல்வத்தை அடைதல், இது போன்ற யோகங்களை கொடுக்கக்கூடிய ஜாதகத்திலே கிரக நிலைகள், தசாபுத்திகள், இதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து ஜோதிட தகவல்களை பெறவும் Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் Astro Chinnaduraiயை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்திலே கேந்திரம், திரிகோணம் மிக மிக முக்கியமான ஸ்தானங்கள். ஒருவருடைய ஜாதகத்தில் கேந்திராதிபதியே திரிகோணாதிபதியாக வந்து, கேந்திராதிபதியே திரிகோணாதிபதியாக வந்து அவருடைய திசை கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ நடைபெறும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய rajayogam கிடைக்கிறது. அதாவது இப்போ உதாரணத்துக்கு கடகலக்கணம். கடகலக்கணத்துக்கு 10ஆம் இடத்து அதிபதி யாருன்னா கேந்திராதிபதி. ஒன்று கேந்திரம் என்பது 1 4 7 10, திரிகோணம் என்பது 1 5 9. இப்போ கடகலக்கணத்துக்கு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதி செவ்வாய், 5ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் தான். அப்போ 5ஆம் இடம் என்பது திரிகோணம், 10ஆம் இடம் என்பது கேந்திரம். ஆக ஒரு கேந்திரத்திற்கும் ஒரு திரிகோணத்துக்கும் அதிபதி ஆகிய செவ்வாயுடைய திசை நடைபெறும் பொழுது கடகலக்கணக்காரர்களுக்கு அந்த செவ்வாயுடைய வலிமையை பொறுத்து, அதாவது கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ இருந்து நடைபெறும் பொழுது மிகப்பெரிய rajayogam கிடைக்கிறது. இது ஒரு சிறப்பான நிலை. அடுத்ததாக மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 6, 8, 12ஆம் இடத்து அதிபதி ஒருவருக்கொருவர் மாறி இருப்பது. 6ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்திலோ அல்லது 8ஆம் இடத்து அதிபதி 6ஆம் இடத்திலோ, 8ஆம் இடத்து அதிபதி 12ஆம் இடத்திலோ, 12ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடத்திலோ, அதாவது விபரீத rajayogam, மறைந்து கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் rajayogam என்று சொல்லக்கூடிய மறைவு, அதாவது விபரீத rajayogam இருந்து அதனுடைய திசாபுத்தி நடைபெறும் பொழுதும் குரு அது சுபருடைய பார்வை பெற்று நடைபெறும் பொழுதும் மிகப்பெரிய ராஜயோக பலன்கள் ஏற்படுகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 2ஆம் அதிபதி வாக்கு தனம் குடும்பஸ்தானத்துக்கு அதிபதி பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் இடத்திலே இருந்து இந்த 9ஆம் இடத்து அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தான அதிபதியும் சேர்ந்து 9 11ஆம் அதிபதி சேர்ந்து 2ஆம் இடம் வாக்குதானம் குடும்பஸ்தானத்தில் இருந்து, அதாவது 2ஆம் இடத்து அதிபதி 9லயும் 9 11 அதிபதி 2ஆம் இடத்துல இருந்து இந்த 2ஆம் இடத்து திசையோ அல்லது 9ஆம் இடத்து திசையோ அல்லது 11ஆம் இடத்து அதிபதி திசையோ நடைபெறும் பொழுது மிகப்பெரிய rajayogam கிடைக்கிறது. அதாவது குபேர செல்வம் ஏற்படுகிறது, பெரிய அளவிலே செல்வ சேர்க்கை ஏற்படுகிறது அந்த காலகட்டத்திலே. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே 2ஆம் இடத்திலே சனி இருந்து குருவுடைய பார்வை பெற்று சுபத்துவம் அடையும் பொழுது உலக புகழ் கிடைக்கிறது. அதாவது மிகப்பெரிய புகழுக்கு சொந்தக்காரராக ஆகிறார் அந்த சனி மகாதிசை நடைபெறும் பொழுது. இரண்டாம் இடத்துல சனி இருந்து குருவுடைய பார்வையோடு சுபத்துவம் சுப நட்சத்திரத்திலே நின்று திசை நடத்தும் பொழுது உலக புகழ், அதாவது புகழ், பெரிய புகழுக்கு சொந்தக்காரராக இருக்கிறார் அந்த சனி மகா திசையிலே. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே அதாவது லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி, லக்னம் அதிபதி இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து கேந்திரத்திலோ அல்லது திரிகோணத்திலோ இருந்து தசை நடத்தும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய செல்வ சேர்க்கை ஏற்படுகிறது அந்த காலகட்டத்திலே. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே மூன்றாம் இடத்திலே ராகு இருந்து சுபருடைய பார்வை, அதாவது குருவுடைய பார்வை பெற்று சுபத்துவம், அதாவது சுபருடைய நட்சத்திரத்திலே நின்று அந்த ராகு திசை 18 வருடம் நடைபெறும் பொழுது மிகப்பெரிய யோகம், அதாவது செல்வ சேர்க்கையாக இருக்கட்டும் புகழாக இருக்கட்டும் பெரிய அளவிலே ஏற்படக்கூடிய அமைப்பாக இருக்கிறது இந்த ராகு மகா திசையிலே. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே சனியும் புதனும் சேர்ந்து 3, 6, 11, மூன்றாம் இடம் ஆறாம் இடம் 11ஆம் இடத்திலே இருந்து சுபருடைய பார்வையோடு தசை நடத்தும் பொழுது பெரிய அளவிலே செல்வ சேர்க்கை ஏற்படுகிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த 3, 6, 11 உபஜயஸ்தானத்திலே செவ்வாய் இருந்து சுபருடைய பார்வையோடு தசை நடத்தும் பொழுது அரசியலிலே உயர் பதவி, அதாவது ஒரு அரசியல் மட்டும் இல்லை, எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு உயர் பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பாக இந்த செவ்வாய் திசை 7 வருடத்திலே அவருக்கு கிடைக்கிறது. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே இந்த அமாவாசை யோகம் என்று ஒன்று உண்டு. அதாவது சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி கட்டத்தில் இருப்பது, இதற்கு பெயர் அமாவாசை யோகம். அமாவாசை திதி இருக்கணும்னு அவசியம் இல்லை, பிரதமை கூட இருக்கலாம், சதுர்த்தசி கூட இருக்கலாம். ஆனால் ஒரே ராசி கட்டத்தில் இந்த சூரியனும் சந்திரனும் இருப்பது அமாவாசை யோகம். இந்த அமாவாசை யோகம் அமையப்பெற்று இந்த சூரிய தசையோ அல்லது சந்திர தசையோ நடைமுறைக்கு வரும் பொழுது அவருக்கு ஒரு பெரிய பதவி கிடைக்கிறது, புகழ் கிடைக்கிறது. புகழ் ஏனென்றால் சூரியன் புகழுக்கு அதிபதி. புகழ் அல்ல ஒரு பெரிய பதவி அல்லது புகழ் கிடைக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது இந்த அமாவாசை யோகத்தில் பிறந்தவர்களுக்கு. அடுத்ததாக ஒருவருடைய ஜாதகத்திலே ராசி அல்லது லக்னம், ராசி இல்லைன்னா லக்னம் வர்க்கோத்தமம் அடைவது. வர்க்கோத்தமம் அப்படி என்பது ராசியிலும் அதே கட்டத்தில் இருக்கிறது, அம்சத்திலும் அதே கட்டத்தில் இருப்பது. உதாரணத்தாக சந்திரன் ஒருவருடைய ஜாதகத்தில் மேஷத்திலே இருக்கிறார், ராசி கட்டத்திலே மேஷத்தில் இருக்கிறார் என்றால் அதே சந்திரன் அம்சத்திலும் மேஷத்திலே இருப்பது இந்த வர்க்கோத்தமம் அடைவது. அதே போல லக்னம், ஒரு துலா லக்னம் என்றால் அவர் ராசி கட்டத்திலே துலா லக்னம் என்றால் அம்சத்திலும் துலா லக்னத்திலே இருப்பது இந்த வர்க்கோத்தமத்தை குறிப்பது. ஆக ராசியும் லக்னமும், ராசி அல்லது லக்னம் ஒருவருடைய ஜாதகத்திலே ரெண்டும், அதாவது ராசி அல்லது லக்னம் வர்க்கோத்தமம் அடைவது, ராசி கட்டத்திலும் அம்ச கட்டத்திலும் ஒரே அமைப்பாக இருப்பது, அதுவும் ஒரு மிகப்பெரிய யோகம். எப்படிப்பட்ட தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் உயர்ந்த நிலைக்கு விரைவில் முன்னேறி வரக்கூடிய அமைப்பாக இந்த அமாவாசை யோகம் செயல்படு. இந்த வர்க்கோத்தமம், அதாவது சூரிய லக்னமோ அல்லது ராசியோ வர்க்கோத்தமம் அடைவது இந்த யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ஆக இது போன்ற யோக அமைப்புடைய ஜாதகங்கள் அதனுடைய தசாபுத்தி வரும் பொழுது, அதாவது பெரிய அளவிலே முன்னேற்றம், திடீரென்று ஒரு எதிர்பார்க்க முடியாத அளவிலே முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.